தளபதியோட சுற்றுப்பயணத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் 3 மாவட்டங்களுக்கு தளபதி சுற்றுப்பயணம் போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா போன வாரம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திருச்சியில காலையில 10:30 மணிக்கு தளபதி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா தளபதி ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடை பகுதிக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆயிடுச்சு. காலையில 10:30 மணிக்கு பேசுவார்னு சொன்ன இடத்துல ஈவினிங் 3 மணிக்கு தான் தளபதி பேசினாரு. திருச்சியை முடிச்சுட்டு அடுத்ததா அரியலூர்ல தளபதி பிரச்சாரத்தை முடிக்கிறதுக்கே நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. அடுத்தபடியா குன்னம் தொகுதிக்கு தளபதி 10 மணிக்கு போனாரு. அங்க தளபதி மக்கள் மத்தியில பேசல, ஜஸ்ட் மக்களுக்கு கை காட்டி வணக்கம் வச்சுட்டு கிளம்பிட்டாரு. கடைசியில பெரம்பலூர் பிரச்சாரம் கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா தளபதி பெரம்பலூர் ரீச் ஆகும்போது நைட்டு 1 மணி. சோ காவல்துறை தரப்புல இருந்து இதுக்கு மேல பேசுறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ பெரம்பலூர் மக்கள் தளபதியை எதிர்பார்த்து ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நைட்டு 1 மணி ஆனாலும் கூட அங்க மக்கள் கூட்டம் கொஞ்சம் கூட குறையல. எம்ஜிஆருக்கு அப்புறம் இப்படி ஒரு மக்கள் எழுச்சி தளபதிக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த நிலைமையில போன வாரம் நடந்த மாதிரி வரக்கூடிய வாரங்கள்ல நடக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தளபதியோட சுற்றுப்பயணத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இனிமேல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தளபதி 3 மாவட்டங்களுக்கு போக போறது இல்ல, 2 மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. சோ தளபதியோட இந்த ஒரு முடிவு ரொம்ப நல்ல முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 மாவட்டங்கள் அப்படிங்கிறப்ப ஈஸியா முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம தளபதி மக்கள் மத்தியில பேசுறதுக்கு இன்னும் நேரம் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள் சுற்றுப்பயணம் அப்படிங்கறத தளபதி 2 நாளா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு 2 நாட்களுக்கு தளபதி சுற்றுப்பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்படி பண்ணா மட்டும்தான் டிசம்பர் மாசத்துக்குள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் தளபதி சுற்றுப்பயணம் செஞ்சு முடிக்க முடியும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரீஷெடியூல் எப்படி போட போறாங்க அப்படின்ட்டு. மேபி நாளைக்கு தளபதியோட புது ஷெட்யூல் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.